ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். நம்ம மனசில் என்ன வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு முக்கியமான விரதம், ரொம்ப கடினமான விரதம், வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த மகா கந்தசஷ்டி விரதம். நிறைய பேர் இந்த மகா கந்தசஷ்டி விரதம் 48 நாள் இருந்துட்டு இருப்பீங்க, 21 நாள் இருந்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் இந்த ஒரு வாரம் மகா கந்தசஷ்டி விரதம் இருக்க தயாராகிட்டு இருப்பீங்க. மகா கந்தசஷ்டி விரதத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மகா கந்தசஷ்டி விரதம் இருந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதுலேயும் முக்கியமாக குழந்தை பாக்கியம், கண்டிப்பாக நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக இந்த விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் பெற்றிருக்காங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் இன்னைக்கு ஒரு சகோதரி வந்து நம்ம கூட அவங்களுக்கு மகா கந்தசஷ்டி விரதத்தில் இருந்தபோது அவங்களுக்கு நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மனசால முருகப்பெருமானை நினைச்சிட்டு உங்களால என்ன முடியுமோ அதை மனசால முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வச்சு நீங்க விரதம் இருங்க. மிளகு விரதம் அப்படின்றது ரொம்ப கடினமான விரதம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மிளகா கூட்டி 7 நாள் விரதம் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இளநீர் விரதம், அடுத்து பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து 2 வேளை சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. நிறைய பேர் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. உங்களோட உடம்புக்கு உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பார்த்துட்டு நீங்கள் விரதம் இருங்க. நீங்கள் முருகப்பெருமானை மனசார நினச்சி விரதம் இருங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இப்போ அந்த சகோதரி சொல்கிறத நீங்கள் எல்லாரும் கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் 22 புதன்கிழமை கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கு 12 இயர்ஸாக குழந்தை இல்லை. நானும் நிறைய விரதம் இருந்திருக்கேன். யார் எந்த கோவில் போக சொன்னாலும் என்ன பரிகாரம் பண்ண சொன்னாலும் பண்ணியிருக்கேன். நிறைய மெடிசன் எல்லாம் பார்த்தாச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே யார் என்ன சொன்னாலும் கேட்கறதில்ல. ஆனால் சஷ்டி விரதம் மட்டும் இருக்கணும்னு தோணிட்டே இருந்துச்சு. 2023 தான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணணும் நானும் என்னோடய ஹஸ்பண்டும். நிறைய விரத முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஞாபகம் வச்சுக்கணும். நான் அதை தான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். நாம் மனசார முருகனை நம்பணும், கூடவே நமக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஆணித்தனமாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நினச்சிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, சொல்லிகிட்டே இருக்கணும். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் விரதம் இருக்கலை. சில பேர் மிளகு விரதம், இளநீர் விரதம், ஃபுல் டே சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் அப்படிலாம் கஷ்டப்பட்டெல்லாம் இருந்திருக்காங்க. 7 டேஸ் கூட இருப்பாங்க. அப்படிலாம் நாங்கள் இருக்கலை. 2 நேரம் நான் சாப்பிடாம இருந்தேன். 2 நேரம் பூஜை பண்ணிவிட்டு ஈவினிங்கில் முருகனுக்கு வந்து 2 நேரமும் முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்மளால் என்ன முடியுதோ ஏலக்காய் போட்ட பால், நாட்டு சக்கரை, ரெண்டு வாழைப்பழம், ஒரு வெத்தலை பாக்கு வச்சு நம்மளால் என்ன முடியுதோ அதை செஞ்சால் மட்டும் போதும். முருகன் வந்து எல்லாத்தையுமே ஏற்றுக்குவார்.
ஈவினிங் நெய்வேத்தியம் வைக்கிற பாலை குடிச்சிட்டு விரதம் முடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிடுவோம். இப்படி தான் அந்த வருஷம் விரதம் போணுச்சு. ரெண்டு பேருமே அதை தான் ஃபாலோ பண்ணோம். அப்புறம் 2024 மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தனால சுத்தமாக சாப்பிடாம இருக்க முடியல. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபுல் டே சாப்பிட்ருவோம். ரெண்டு நேரம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விரதம் இருந்தோம். அப்படி தான் விரதம் இருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் ஃபுல் டே, நான் அவர் விரதம் இருக்க நான் சொல்லலை, அவரோட ஒர்க் அப்படி, அவர்னால விரதம் இருக்க முடியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஃபுல்லாக இருந்தார். ஃபுல் டே எனக்கே சொல்லாமல் அவர் ஃபுல் டே விரதம் இருந்திருக்காரு. ஈவினிங் வந்து தான் என்கிட்ட சொன்னார். அன்னைக்கு என்ன பண்ணோம், எப்போதுமே நாங்கள் இங்கே கோவிலுக்கு போவோம், குமரமலை கோயிலுக்கு போவோம் கந்தசஷ்டி அன்னைக்கு. அப்போது அன்னைக்கு வந்து போயிட்டு எல்லாருக்கும் பால் தானம் பண்ணணும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்துச்சா, ஈவினிங் டைமில் நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் போட்டு பால் தானம் சுட சுட கொடுத்துட்டு இருந்தோம். வந்தவங்க எல்லாம் நிறையா பேர் அன்னதானம்லாம் பண்ணாங்க. ஆனால் நான் வந்து யூடியூப்பில் கேட்டிருக்கேன் ஒரு தடவை வந்து, நீங்கள் குழந்தை இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்சு நீங்கள் பால் தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த தானம் பண்ணினேன் கண்டிப்பாக. அப்புறம் நவம்பர் 8 அன்னைக்கு போன வருஷம் திருக்கல்யாணம் முடிஞ்சிச்சு. நவம்பர் 25ஆம் தேதி நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ப்ரெக்னென்சி கார்டில் நான் வந்து 2 லைன்ஸை பார்க்குறேன். என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் அந்த 2 லைன்ஸை வந்து அந்த கல்யாணம் பண்ணி அத்தனை வருஷத்தில் நான் பார்த்ததே கிடையாது. அந்த நாளை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இன்னொரு விஷயம், Ulagaalumsai YouTube சேனலில் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன். முருகன் ஃபோட்டோ பார்த்துட்டு அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணி குழந்தை முருகன் ஃபோட்டோ வாங்கினேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டோட லைன்ஸ் போட சொல்லி நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. இப்போ கேட்டாலும் அந்த பாட்டு எனக்கு அழுக மட்டும்தான் வரும். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா அப்படிங்கிற ஒரு பாட்டோட லைன்ஸை போட சொல்லி வாங்கினேன். அந்த ஃபோட்டோ எனக்கு நல்லா பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருப்பார் அதில் முருகன் குழந்தையா. டெய்லி காலையில் எந்திரிச்சதுமே அந்த ஃபோட்டோ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பேன். இப்போ எனக்கு 2 பசங்க, ட்வின்ஸ் பாய்ஸு, 4 months ஆகுது. எனக்கு கேர்ள் பேபி தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் முருகன் என்னோட ஹஸ்பண்ட் மாதிரி ஒரு முருகனையும் என்ன மாதிரி ஒரு முருகனையும் வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாரு. இப்போதான் வாழ்க்கை நிறைவாயிருக்கு. என்னை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டும் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. முருகன் கைவிட மாட்டார். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கண்டிப்பாக வரும். இது என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ். Thank you.